வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். ஆங்கில எழுத்துக்களை நாக்கின் மூலமாக வேகமாக டைப்பிங் செய்து உலக சாதனை புரிந்த இளைஞர் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் கணினி இயக்குபவராக சுரேஷ்குமார் எனும் இளைஞர் பணியாற்றி வருகிறார். இவர் கணினி இயக்குவதில் ஏதேனும் சாதனை புரிய வேண்டும் என்ற ஆர்வம் காரணமாக இதுவரை யாரும் செய்யாத சாதனையாக நாக்கின் மூலமாக வேகமாக கீபோர்டு இயக்கி ஆங்கில எழுத்துக்களை டைப் செய்யும் பயிற்சியினை மேற்கொண்டார். இந்த பயிற்சியின் பலனாக ஆங்கில எழுத்துக்களுக்கு முன்னோக்கியும் பிறகு பின்னோக்கியும் இருபத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி மூணு வினாடிகளில் டைப் செய்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டிங் இடம் பிடித்தார். இந்த சாதனையை பாராட்டி இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட் அமைப்பினர் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டி உள்ளனர். இது குறித்து உலக சாதனையாளர் சுரேஷ்குமார் கூறும்போது, கணினி இயக்குதல் பணியுடன் தனியாக சாதனை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தால் நாக்கின் மூலமாக டைப்பிங் செய்ய பயிற்சி மேற்கொண்டேன். இதில் ஏ முதல் ஜட் வரையிலும் முன்னோக்கியும் பிறகு ஜட் முதல் ஏ வரை பின்னோக்கியும் டைப் செய்து சாதனை புரிந்துள்ளேன். தற்போது இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து தமிழ் எழுத்துக்களை நாக்கின் மூலமாக டைப்பிங் செய்யும் பயிற்சி மேற்கொண்டு வருவதாகவும் கின்னஸ் சாதனைக்கு விண்ணப்பித்துள்ளதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டார். முயற்சியுடன் பயிற்சியும் இருந்தால் வெற்றி பெறலாம் என்று சுரேஷ்குமார் நிரூபித்துள்ளார்.